ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து உண்மையாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் நான் வந்து சரியான ஒரு விஷயமா பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியாமல் இல்லை. ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயங்களில் தெளிவாக ஒரு சில இது கிடைக்குதோ அதை நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கையாண்டுக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து இது அப்படி அது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் புரியாமல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த நேரத்துலையுமே யாரையும் வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து பேசி இது பண்ணுறதோட புரிஞ்சுக்கிறதோட அவங்கவுங்க அவங்கவுங்க நிலமையில வந்து இருந்து பார்த்தாங்கன்னா அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் தெரியுங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். போக போக நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதை நம்ம இருந்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது தான், புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து எந்த விஷயத்துலையுமே நம்புறதுங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம எப்படி எந்த விதத்தில் வந்து நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் வாழ்க்கையில் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. நமக்கு இப்பப்போ வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் கடந்து தான் வாழ்க்கையில் போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து இப்போது ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாருமே வந்து என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது கரெக்டான வேலை வந்து இருக்கிறதுக்கான இதுங்கிறது கிடைக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கனாலே என் வாழ்க்கையில் நான் வந்து என்ன இலக்கை அடையணும்னு நினைக்கிறேனோ அதை நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதை பற்றி இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும், அவ்வளோதானே தவிர அதுக்கு இடையில நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கோங்க, பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது வீட்டில் இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து அன்னன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம கடந்து போகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து சரியாயிடும். நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர மற்றவங்க நமக்காக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், போக போக நம்ம பார்த்துக்குவோம். எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் வந்து கரெக்டான வேலை நம்ம கொண்டுட்டு போனோம்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக தான் இருக்கும். அதுக்கு மேலே நம்மளுக்கு எல்லாம் வந்து சரியாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு கடந்து தான் வாழ்க்கையில் நம்ம போகணும், பண்ணணும், செய்யணும். அதுக்கு அடுத்ததில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக செய்யணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நான் வந்து சொல்கிறேன்ல, உங்களுக்கு தான் புரியுதுல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுது. இப்பப்போ நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் சரியாக வந்து இருக்கணுங்கிறதுல தான் நான் எதிர்பார்க்குறது அப்படின்னோடனே, சரியாக நான் எதிர்பார்க்குறதெல்லாம் கரெக்டு தான். உங்களுக்கு எல்லாமே வந்து இப்பப்போ இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து சரியாக இருக்காது.